எல்லா வெள்ளிக்கிழமையிலும் சுத்த போசனம் அனுசரித்த அந்தோணியாரை சில பதிதர்கள் ஒரு விருந்திற்கு அழைத்தனர். இறைச்சியை மீனை சமைப்பது போல் சமைத்து அவர் முன் வைத்தனர். அந்தோணியாரும் அவ்வுணவை சிலுவை அடையாளமிட்டு உண்டார். உணவருந்திய பின் அவர் சுத்த போசன நெறியை மீறியதாகச் சொல்லி இழித்துரைத்தனர். எஞ்சியிருந்த உணவை அவர்கள் பார்த்து திகைத்து போனார்கள். அது மீன் உணவாக இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்து, இவர் தேவ அருள் பெற்றவர், இவரை சோதிக்க நம்மால் இயலாது, இவரின் இறைவனே உண்மையான இறைவன் என பறைசாற்றினர். இப்புதுமை பற்றிய செய்தி எங்கும் பரவவே அதன் பின் அவரை சோதித்திட எவரும் துணியவில்லை, முன்வரவும் இல்லை. அநியாய வட்டியினால் அவதியுற்ற பதுவை மக்களை காப்பாற்ற 1231ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 15ஆம் நாள் கடன் நிவாரண சட்டம் பிறப்பிக்கச் செய்தார். அச்சட்டம் கடன்பட்டவரை சிறைப்படுத்தலாகாது, அவர் தம் சொத்துக்களை ஈவு இரக்கமின்றி எடுத்துக் கொள்ளலாகாது, அநியாய வட்டி வாங்கலாகாது என வலியுறுத்தியது.